ஹலோ நண்பர்களே, என் பெயர் சுரேஷ். இந்த ஸ்டோரி எல்லாம் நான் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் போடுற ஸ்டோரி எதுவுமே பாக்கெட் எஃப்எம்ல வராது. நானாதான் இந்த ஸ்டோரி எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். நேற்று ஒரு நண்பர் மெசேஜ் பண்ணி இருந்தாரு. இந்த ஸ்டோரி போடுவீங்களா என்று என்கிட்ட கேட்டாரு. நானும் புரியாம எதுக்கு ப்ரோ டெலிகிராமில் நான் ஸ்டோரி போடணும்னு கேட்டேன். அதுக்கு அந்த நண்பர் சொன்னாரு, நீங்க போட்டிங்கன்னா காசு கொடுத்து கூட பாக்க தயாரா இருக்கிறேன் என்று சொன்னாரு. எனக்கும் கொஞ்சம் ஆச்சரியமாதான் இருந்துச்சு. என்னுடைய ஸ்டோரி கூட காசு கொடுத்து பார்க்க தயாராக இருந்தது. கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு. ஒருவேளை நீங்க யாராவது ஸ்டோரிய காசு கொடுத்து பார்க்க தயாராக இருக்கிறவங்க இருந்தீங்கன்னா, எந்த கட்டாயம் இல்ல. ஒருவேளை கொடுக்க தயாராக இருக்கிறவங்க எனக்கு ஒரு ஸ்டோரிக்கு 1 ரூபா கொடுத்தா போதும். நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு ஸ்டோரிக்கு 1 ரூபாய் கொடுத்தால் போதும். ஆடியோ அப்லோட் பண்ணுவேன் அவங்களுக்கு மட்டும். மத்தபடி யூடியூப் எப்பயும் போல மாறி மாறி ஸ்டோரி வந்துகிட்டு தான் இருக்கும். இது எதுக்கு சொல்றேன்னா, ஒரு சில பேருக்கு ஒரு சில ஸ்டோரி ரொம்ப பிடிக்கும். அவங்க அதை மட்டும்தான் கேட்க ஆசைப்படுவாங்க. இல்ல நான் யூடியூப் மட்டும் பார்த்தா போதும் என்று நினைக்கிறவங்க எல்லாம் யூடியூப் பார்த்துக்கலாம். ஒருவேளை நான் காசு கொடுத்து டெலிகிராம் பார்த்து தயாராக இருக்கிறவங்க டெலிகிராம் பார்த்துக்கலாம். இது எந்த கட்டாயமும் இல்லை, உங்க விருப்பம்தான். விருப்பம் இருக்கிறவங்க மெசேஜ் பண்ணலாம், நான் அதை பார்த்து தெரிஞ்சிப்பேன். ஹலோ நண்பர்களே, என் பெயர் சுரேஷ். இந்த ஸ்டோரி எல்லாம் நான் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் போடுற ஸ்டோரி எதுவுமே பாக்கெட் எஃப்எம்ல வராது. நானாதான் இந்த ஸ்டோரி எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். நேற்று ஒரு நண்பர் மெசேஜ் பண்ணி இருந்தாரு. இந்த ஸ்டோரி போடுவீங்களா என்று என்கிட்ட கேட்டாரு. நானும் புரியாம எதுக்கு ப்ரோ டெலிகிராமில் நான் ஸ்டோரி போடணும்னு கேட்டேன். அதுக்கு அந்த நண்பர் சொன்னாரு, நீங்க போட்டிங்கன்னா காசு கொடுத்து கூட பாக்க தயாரா இருக்கிறேன் என்று சொன்னாரு. எனக்கும் கொஞ்சம் ஆச்சரியமாதான் இருந்துச்சு. என்னுடைய ஸ்டோரி கூட காசு கொடுத்து பார்க்க தயாராக இருந்தது. கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு. ஒருவேளை நீங்க யாராவது ஸ்டோரிய காசு கொடுத்து பார்க்க தயாராக இருக்கிறவங்க இருந்தீங்கன்னா, எந்த கட்டாயம் இல்ல. ஒருவேளை கொடுக்க தயாராக இருக்கிறவங்க எனக்கு ஒரு ஸ்டோரிக்கு 1 ரூபா கொடுத்தா போதும். நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு ஸ்டோரிக்கு 1 ரூபாய் கொடுத்தால் போதும். ஆடியோ அப்லோட் பண்ணுவேன் அவங்களுக்கு மட்டும். மத்தபடி யூடியூப் எப்பயும் போல மாறி மாறி ஸ்டோரி வந்துகிட்டு தான் இருக்கும். இது எதுக்கு சொல்றேன்னா, ஒரு சில பேருக்கு ஒரு சில ஸ்டோரி ரொம்ப பிடிக்கும்.
அவங்க அதை மட்டும்தான் கேட்க ஆசைப்படுவாங்க. இல்ல நான் யூடியூப் மட்டும் பார்த்தா போதும் என்று நினைக்கிறவங்க எல்லாம் யூடியூப் பார்த்துக்கலாம். ஒருவேளை நான் காசு கொடுத்து டெலிகிராம் பார்க்க தயாராக இருக்கிறவங்க டெலிகிராம் பார்த்துக்கலாம். இது எந்த கட்டாயமும் இல்லை, உங்க விருப்பம்தான். விருப்பம் இருக்கிறவங்க மெசேஜ் பண்ணலாம், நான் அதை பார்த்து தெரிஞ்சிப்பேன்.